Hi hello viewers, welcome to Nachathra Tamilchannel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது வந்து கர்நாடகா டூர், டிவோஷனல் டூர் பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ கர்நாடகா வந்து நம்ம வந்து ரீச் ஆகி முதல் நாள் வந்து நிறைய கோவில்லாம் வந்து நம்ம பார்த்தோம். குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போனோம். எதெல்லாம் லாங் டிஸ்டன்ஸோ அதுக்கெல்லாம் போயிட்டோம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக தர்மசாலா போயிட்டு, அதுக்கப்புறம் கொல்லூர் மூகாம்பிகை போயிட்டு நைட்டு வந்து முருதீஸ்வரரில் ஸ்டே பண்ணோம். முருதீஸ்வரரில் மார்னிங் எழுந்து 7 o'clockலாம் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. ஸோ 7 o'clock வந்து எல்லாருமே வந்து முருதீஸ்வரர் பீச் கிட்டே வந்து வந்தாச்சு. ஸோ பீச்சே வந்து செம்ம சூப்பராக, ரொம்ப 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 ஒரு கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கக்கூடிய இடம். என்னோடய விஷ்லிஸ்ட்டில் இருந்த இந்த முருதீஸ்வரர் கோயிலை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாகவே இந்த கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் வந்து தடங்கலாயிட்டே இருந்துச்சு. அட்லாஸ்ட் ஃபைனலாக வந்து இந்த தடவை வந்து பார்த்தாச்சு. ரொம்ப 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 கம்பீரமாக இருக்குங்க. 4 கையோட சிவன் வந்து கிட்டத்தட்ட வந்து 170க்கு மேலே ஹைட்டில் வந்து இருக்குது. உலகத்திலே வந்து ரெண்டாவது டாலஸ்ட் சிவன் கோயில் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நேபாளத்தில் இருக்கிற சிவன் தான் வந்து உலகத்திலே ரொம்ப ரொம்ப ஹைட்டான சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டாவது கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முருதேஸ்வரர் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த காலத்தில் பழைய கோயில் வந்து இதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது. இங்கே வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சுற்றியும் வந்து முருகன், அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்களாமும் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 18 ஃப்ளோர் வரைக்கும் இருக்குது இந்த கோபுரம். லிஃப்ட்டு வந்து நம்ம போய் பார்க்க முடியும். அதில் வந்து இந்த கோயிலில் வந்து இன்னொரு சிறப்பு என்னென்னா, நம்மளோட அந்த கோயில் கோபுரத்தில் போயிட்டு லிஃப்ட்டில் போயிட்டு 18 ஃப்ளோருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேருந்து வந்து அழகாக ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான முறையில் நம்மளால் வந்து பார்க்க முடியும். பீச்சோ அந்த ஓவர் வியூ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வந்து காட்டுறேன். கோவில் வந்து அவ்வளோ அழகுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவன் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க இல்லையா, தனியாக வந்து பெரிய சிவன் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழேயும் வந்து ஒரு இப்போ ரீசெண்டாக கட்டின அந்த கோவில் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே குகை ஒன்று, கேவ், அதுவும் வந்து ஒரு எஜிப்ஷியன் ஆட்டம் வந்து வச்சுருக்காங்க. எப்படி வந்து ராவணன் வந்து சிவனிடத்தில் வந்து வரம் பெற்றான் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே அழகாக சித்தரிச்சிருக்காங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து கோவிலோட உள்ள அங்கே வந்து கோல்டன், அங்கங்கே வந்து கோல்டன் கலரில் பெயிண்ட் பண்ணி அவ்வளோ அழகாக வந்து கோவில் வந்து இருக்குது. அங்கே வந்து பிரசாதம்லாம் வந்து கொடுக்குறாங்க. இங்கேயும் அன்னதானம்லாம் வந்து மார்னிங்கே வந்து நடக்குது. மார்னிங், மதியம் வந்து எங்கே பார்த்தாலும் வந்து பெரிய பெரிய கோவிலெல்லாம் வந்து நமக்கு எப்போதுமே அன்னதானம் இருக்குது இல்லையா. இங்கே கர்நாடகாவில் வந்து முக்கியமாக அந்த அன்னதானம் பண்ணுறதை வந்து தலையாய கடமையாக வந்து வச்சுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லா கோயில்லையுமே வந்து பிரசாதம் அன்னதானம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இது மார்னிங் எர்லி மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு 10 மணி வரைக்கும் நாங்கள் வந்து முருதீஸ்வரர்லாம் இருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு திரும்பி வந்து பீச்சில் வந்து பீச்சும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்கச்சக்க அட்வென்ச்சர்ஸ், எக்கச்சக்க ஆக்டிவிட்டீஸ் வந்து வச்சுருக்காங்க. ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலியோட ட்ரிப்பை வந்து என்ஜாய் பண்ணணுன்னா அந்த முருதீஸ்வரர் வந்து ஆப்டான இடம். இது வந்து மேலே நாங்கள் வந்து லிஃப்ட்டில் போயிட்டு அங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது வியூ. லிஃப்ட்டுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா தனியாக வந்து டிக்கெட் வந்து நம்ம வந்து வாங்கணும். வந்து பார்த்திங்கனாக்கா 20 ருபீஸ், அடல்ட்ஸ்க்கு வந்து 20 ருபீஸ், குழந்தைங்களுக்கு வந்து 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு பேட்ச் பேட்சாக தான் அனுப்புகிறாங்க. ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான முறையில் கூட்டம் வந்து ரொம்பவே இருந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும்தான் வந்து டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாரையும் அனுப்புறதில்ல. அந்த 10 பேர் போயிட்டு அந்த இடத்துல கூட்டம் சேராமல் வந்து பார்த்துக்கிறாங்க ரொம்பவே கவனமாக. அவ்வளோ அழகாக இருக்குது. மேலேருந்து பார்க்கும்போது சிவன் வந்து ஒரு ஜன்னல் வழியாக தான் வந்து பார்க்க வைக்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக ஃபுல்லு க்ளோஸ்டு ஏரியாவாக தான் இருக்குது. ஜன்னல்லேருந்து மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளால் எட்டிலாம் பார்க்க முடியாது. அதனால் ரொம்ப ரொம்ப சேஃபாக அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா குழந்தைங்க, டூரிஸ்ட்டு நிறைய பேர், நிறைய வேர்ல்டுலேருந்துலாம் வந்து பார்க்கும்போது அது ரொம்பவே சேஃபாக க்ரியேட் பண்ணது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் கூட மேலே போகிறோமே எப்படி இருக்கும், அப்படியே திறந்த வெளியாக இருக்குமா, அங்கேருந்து வியூ எப்படி இருக்கும்லாம் நினச்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக வந்து செட் பண்ணியிருந்தாங்க அந்த லிஃப்ட்டுமே. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு வந்து போனோம். இது வந்து நமக்கு வந்து கேமரா அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து இப்போ தான் கட்டியிருக்காங்க இல்லையா. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக்சரைசேஷன் அவ்வளோ அழகாக ஒவ்வொரு சிலையும் வந்து அவ்வளோ தத்ரூபமாக வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த குகைக்கு போகிறதுக்கு வந்து 10 ரூபா பணம் கட்டிட்டு நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டு போனோம். கேமரா அலோடு உண்டு. இந்த குகை ஃபுல்லுமே அந்த முருதீஸ்வரரோட கதையை வந்து தெரிவிக்கிற விதமாக வந்து சிலை வந்து வடிச்சிருந்தாங்க. அவ்வளோ அழகான சிலைகள் ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம்லாம் பார்க்கும்போதே. கண் முன்னாடி அந்த கதைகளை வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. எப்படி வந்து ராவணன் வந்து சிவன்கிட்டேருந்து வரம் பெறத்துக்கு தவம் இருந்தார் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து இந்த முருதீஸ்வரர் ஆலயம் எப்படி வந்து உருவானது அப்படிங்கிற கதையை வந்து நான் சொல்கிறத விட நீங்கள் போய் பார்க்கும்போது தான் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து தெரியும். ஒவ்வொரு சிலையும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. அவ்வளோ தத்ரூபமான வேலைப்பாடுகளுடன் அந்த முருதீஸ்வரர் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த முருதீஸ்வரரே நமக்கு காட்டுறாங்க. அந்த கோவிலேருந்து வாசலை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான நந்தி, அதுக்கு பக்கத்துலேயே அழகாக சிவன் வந்து உட்காந்துருக்கிறது நம்மளால் வந்து தெரியுது. அங்கங்கே கேமராமேன்ஸ்லாம் இருக்காங்க. வந்து வந்து ஃபோட்டோ கொடுத்து உடனே கையிலேயே வந்து ஃபோட்டோவையும் லேமினேட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து திருப்பி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரூமுக்கு வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட், காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு வந்து உண்டு. ஸோ சூப்பராக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. விதவிதமான பிரேக்ஃபாஸ்ட் இந்த தடவை. ஏன்னா முருதீஸ்வரருக்கு ஊர் வந்து ரொம்ப சின்ன ஊர். அவ்வளோ சீக்கிரம் ஃபுட்டோ தங்குற இடமோ வந்து ரொம்ப நம்ம மற்ற சிட்டிஸ் மாதிரி ரொம்ப பெரிய சிட்டி கிடையாது. ஸோ அங்கேயே இருக்கிறதுல பெஸ்ட்டு ஹோட்டல், பெஸ்ட்டு சாப்பாடு எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்கான முறையில் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி ரொம்பவே நல்லா இருந்தது சாப்பாடெல்லாம். இட்லி, தோசை, அதுக்கப்புறம் வடை, கேசரி, பூரி, அதுக்கப்புறம் அதுக்கு சட்னி, சாம்பார், குருமா, அதுக்கப்புறம் காஃபி. இதுவே ரொம்ப ஹெவியாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது சாப்பாடு. ஸோ தங்குற இடம், சாப்பாடு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக எங்களுக்கு வந்து இருந்தது. அதுவே பாதி வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது எங்களுக்கு. அதே மாதிரி பஸ்ஸும் ரொம்ப ரொம்ப வசதி, ஏசி பஸ்ஸு வித் மூவி. ரொம்ப லாங் ஜேர்னிலாம் போகும்போது மூவிலாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அந்தந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியை அதுக்கு முன்னாடியே அந்த டிவியில் போட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. எகெயின் ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லும் நான் வந்து ஜேர்னி போனோம். இன்னும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 கோயில் அன்றைக்கி மட்டுமே நான் பார்க்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து திருப்பி வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு ரூம் வெக்கேட் பண்ணிவிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து எகெயின் வந்து பீச்சில் வந்து ப்ளே பண்ணலாம், விளையாடலாம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க. கிட்டத்தட்ட 10 மணி வரைக்கும் நாங்கள் பீச்லேயே தான் இருந்தோம். நிறையா வந்து அங்கே விளையாடுறதுக்கு அட்வென்ச்சர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்க்கு வந்து 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு போட்டிங் வந்து போனோம். கிட்டத்தட்ட அழகாக இருக்குது. அந்த போட்லேருந்து கடற்கரையும் ரசிக்க முடியுது. கடற்கரையிலேருந்து அந்த கோவிலையும் சிவனையும் பார்க்கறதுக்கு இன்னுமே அழகாக இருக்குது. ஸோ நிறைய மக்கள் வந்து பீச்சில் வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. கோவிலுக்கும் போயிட்டு ஒரு ஃபேமிலி டைமு பீச்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ஸ் ரைடிங் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய அந்த அலையில் நடக்கிற மாதிரிலாம் நம்ம மெரினாலேயே இருக்கு இல்லையா, அது மாதிரிலாம் நிறைய அட்வென்ச்சர்ஸ்லாம் அங்கேயுமே வந்து வச்சுருக்காங்க. ஸ்கூபா டைவிங்லாம் நிறையா சொல்கிறாங்க. அந்த பீச்சில் அதுக்குன்னே ஒரு கவுண்டர் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே வந்து என்னென்ன ப்ளே கேம்ஸ் இருக்குது, என்னென்ன அட்வென்ச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கேட்டாக்க அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டும் வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறையா பேர் வந்து டைம் வந்து பீச்சில் ரொம்ப நாழி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு டைம் கிடையாது. ஸோ போட்டிங் மட்டும் போயிட்டு எகெயின் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ முருதீஸ்வர்லேருந்து திரும்பி வந்து நாங்கள் வந்து போனோம். நிறைய கோயில்கள், அதுவும் வந்து நிறைய பேருக்கு ஒரு சில கோயில்லாம் தெரியாது. அவ்வளோ கோயில் வந்து அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். அந்த கோயிலும் அவ்வளோ சிறப்பு. நான் கண்டிப்பாக அடுத்த விலாகில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டேட்யூன்.